Madam வணக்கம். நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் மனைவிக்கு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னாக்கா பல்லு பிரச்சனை. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே சேலத்தில் ஒவ்வொரு டாக்டராக பார்த்து நிறைய முறை வந்து பல்லை ஒவ்வொன்றா பிடுங்கிட்டே இருந்தோம். அப்புறம் இவங்க நிறைய யூடியூப் பார்ப்பாங்க. அந்த யூடியூப் மூலிமா இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிது. சிந்தாமணி இம்ப்ளேஷ் இம்ப்ளான்ட் உடைய பல் சீரமைப்பு மையத்துக்கு ஒரு தொடர்பு கொண்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கும் வந்து இது எப்படி அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குமா, எனக்கு ஒரு பயமாக தான் இருந்தது. சரி, அங்கே அது ரியலாக நடக்குதா? அப்புறம் எங்கள் சொந்தக்காரர் இங்கே இருக்கிறாங்க, அவங்ககிட்டையும் நாங்கள் போய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வாங்க அப்படின்னோம். இல்லைங்க, அது சின்ன ஹாஸ்பிட்டலாக இருக்குது, அது வந்து அந்த மாதிரி செய்யறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னாரு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இது வேணாம், நம்ம வேற எங்கேயாவது பார்த்துக்கலான்னு. இவங்க வந்து இல்லை இல்லை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நான் இங்கே தான் பண்ணிக்குவேன். அந்த.